போலாமா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் உள்ள பழைய ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் கடையில் போட்டுட்டு அது எவ்வளோதுக்கு போகுதுன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு பணம் போட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்க போகிறோம். பாத்திரம் தான் வாங்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Easy go.
வாங்க மக்களே, நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா நாடார் கடைக்கு, பழனிசாமி நாடார் கடைக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இங்கே பழைய பாத்திரத்தை போட்டுட்டு எவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளவு காசு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் சொல்லுறேன். பார்த்தீங்கன்னாக்கா அலுமினியம் தனியாக, இரும்பு தனியாக, காப்பர் தனியாக அந்த மாதிரி பிரிச்சிட்றாங்க. பிரிச்சிட்ட பிறகு தான் நமக்கு எடை போட்டு தராங்க. எவ்வளோ அமௌண்ட்டு வருதுங்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கார் பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. நான் வந்துட்டு பக்கத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டில் தான் கார் பார்க் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அங்கேருந்து தான் நடந்து வந்தோம். பார்ப்போம் எவ்வளவு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கார் பார்க் பண்ணுறதுக்கு இடமே இல்லைங்க. பக்கத்தில் உள்ள மீன் மார்க்கெட்டில் தான் போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்தோம். ப வர அர்ஜென்ட்டில் பையனுக்கு பால் டப்பா, தண்ணி டப்பா கூட எடுத்துகிட்டு வரல, மறந்துட்டு வந்தேன். குக்கரை போடலான்னு பார்த்தேன். குக்கர் பார்த்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ணுற கடை இருக்குது. அதில் போய் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும் பொழுது அவங்க வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபா போதும், இதை சர்வீஸ் பண்ணிடலாம். ரப்பருக்கு எண்பத்தஞ்சு ரூபா, அந்த ஒரு இது விட்டு போயிடுச்சு, அது மாற்றுறதுக்கு இருபது ரூபா அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. மொத்தமே நூற்றி பதினஞ்சு ரூபா தான். ஸோ அதுவே மாற்றிக்கிட்டு நம்ம வந்துட்டு ஜாமான் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டோம். ஸோ குக்கர் ரிப்பேர் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் என்ன மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை சர்வீஸ் பண்ண முடிஞ்சாக்க அதுவே நீங்கள் சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுவே நீங்கள் வந்துட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தான் ஒர்க் ஆகும். வாங்க கடைக்கு குள்ளரி வந்தாச்சு. நான் வந்துட்டு மல்டி பர்பஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் ஒரு பாத்திரம் வாங்க போகிறேன். அதில் நம்ம புலவு ரைஸ் பண்ணிக்கணும், கிரேவி வச்சுக்கணும், குழம்பு வச்சுக்கணும், தொட்டுக்கா பண்ணிக்கணும். அந்த மாதிரி மல்டி ஐட்டம்ஸ் பண்ணுற மாதிரி தான் நான் பிளான் பண்ணி வாங்க போகிறேன். ஒரே ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க போகிறேன். பார்த்தீங்கன்னா கடையில் போ போன உடனே எக்கச்சக்கமான பொருள், எதை விட்றது எதை வாங்குறதுனே தெரில. எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது பிடிச்சிருந்துச்சி. பட் என்ன பண்ணுறது, காசு ரேட் அவ்வளோ அதிகமாக இருக்குது, அதனால் வாங்க முடியலை. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண சீர்வரிசை வைக்கிறவங்கலாம் இங்கே வந்துட்டு ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. நீங்களும் வாங்கணும் விருப்பப்பட்டாக்கா இங்கே வந்து வாங்குங்க. கீழே வாசலில் வந்துட்டு பழைய மாரியம்மன் கோயில் ரோட்டில் இந்த இடம் இருக்குது. ஆப்போசிட்லேயே நீங்கள் பழைய பாத்திரத்தை கொடுத்து திருப்பி நீங்கள் புது பாத்திரம் இங்கே வாங்கிக்கலாம். ரிப்பேர் பார்க்குற கடையும் நிறையா இருக்குது. பித்தளை ஜாமான்லாம் ரீ ரீ அரேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் நிறைய கடைங்கள் வந்துட்டு இந்த ரோட்லேயே தான் அதிகமாக இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னாக்கா வந்து பாருங்கள்.
குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஜூஸ் பாட்டில் வந்துட்டு பிள்ளைங்க ஒரு மாதிரி ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சில்வர் மாதிரி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தேன். வந்து பார்த்தேன், சில்வர் சில்வர்லேயே ஒரு பாட்டில் இருந்துச்சு. அந்த பாட்டிலே வந்துட்டு நான் ஒரு மூணு பாட்டில் வாங்கினேன். ஸ்பூன் இல்லை, ஸ்பூன் கொஞ்சம் வாங்கினேன். நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும். அபாக்கஸ் கிளாஸ் விட்டுருச்சுன்னா என்னோடய பெரிய பையன் அழுது ஒரு வழி ஆக்கிடுவான். ஃபோன் மேலே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பான். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம். நான் தேடிட்டு இருந்த பாட்டில் கிடச்சிருச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாட்டில் வந்துட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருக்குது. டூ ஹண்ட்ரட் எம்எல் நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு மூணு பாட்டில் எடுக்கிறோம். ஒரு பாட்டில் வந்துட்டு ரெண்டு பாட்டில் தான் ஒரே சேம் சைஸில் இருந்துச்சு. இன்னொரு பாட்டில் வந்துட்டு கொஞ்சம் சைஸ் பெரிய சைஸாக இருந்துச்சு. அதோட ரேட் பார்த்தீங்கன்னா two hundred and twenty four rupees போட்டிருந்துச்சு. So மூணு பாட்டிலுமே நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா இது மஸ்ட்டு வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதுனால இதை நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். என்னோடய பழைய பொருள்லாம் போட்டேன்னா அதோட ரேட்டு சொல்ல உங்கள்கிட்ட மறந்துட்டேன். அலுமினியத்தோட ரேட் பார்த்திங்கன்னா கிலோவுக்கு நூற்றி அறுபது ரூபாய்க்கு தராங்க. தகரத்துக்கு வந்துட்டு கிலோவுக்கு எ இருபது ரூபா தராங்க. அதே சில்வருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டு ரூபா தராங்க. இப்போ நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னாக்கா பழைய வண்டிலாம் வரும். பழைய இரும்பு பாத்திரம் வாங்கிக்கிறேன் கிலோ கணக்கில் அப்படி சொல்லிட்டு வருவாங்க. அவங்களாம் எவ்வளோ ரேட் சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நான் இப்போ சொன்ன ரேட்டுக்கும் அவங்க வந்து உங்கள்கிட்ட எடுக்கிற ரேட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருந்துச்சுனாக்கா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வீட்டிலேயே நம்ம மதிய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஸோ எல்லா பொருளும் நம்ம வாங்கிக்கிட்டு பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு நம்ம நேராக போயிட்டு வீட்டில் போயிட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்றலாம். அந்த மாதிரி ஒரு பிளானில் தான் மதியம் சாப்பாடும் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். பாருங்கங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாமிக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குதுங்க. சாமிக்கு தேவையான எல்லா சிலைகளும், இந்த வேலு, பிள்ளையார் சிலை, அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் நிறையா. அடேங்கப்பா, இங்கே பாருங்கங்க, எண்ணெய் சட்டி எவ்வளோ வெரைட்டி இருக்குது. ஆயிரம் பேர்லேருந்து ஐயாயிரம் பேருக்கு சமைக்கக்கூடிய எல்லா ஐட்டமும் இங்கே இருக்கும் போல இருக்குது. எல்லாம் ஹெவி ஹெவியான ஐட்டமாக இருக்குது. இந்த ஃப்ளோர் ஃபுல்லாக ஒரே ஹெவியான ஐட்டம் போல் இருக்குது. செம்மையாக இருக்குது. ஃபாஸ்ட்டு ஃபுட் கடையிலேருந்து பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்டில் தய த சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே வாங்கிடலாம் போல இருக்குது. அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வாங்க வந்ததே சில பொருள் தான். ஆனால் நான் வந்து காமிக்கிறது எல்லாமே வேறு வேறு வெரைட்டியாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்கள் இதை பாருங்கள். பார்த்து வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா நீங்களும் இதை வேணும்னாக்கா போய் வாங்கிக்கலாம்ல. அதுக்காக தான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நமக்கு பிடிச்ச கிளாஸ் ஐட்டம்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். இந்த ஃப்ளோர் ஃபுல்லாகவே கிளாஸ் ஐட்டம்ஸ் தான். செம்ம சூப்பராக இருக்குது, யூனிக்காக இருக்குது, கலெக்ஷன்லாம் செம்மையாக இருக்குது. ஆனால் வாங்கணும் தான் ஆசை. நம்ம பிள்ளைங்க வந்துட்டு நம்ம வீட்டில் நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு நம்ம கிளாஸை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறது, அது பாதுகாக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு பிள்ளை இல்லாட்டினாலும் இன்னொரு பிள்ளை வந்துட்டு உடச்சிரும். அதுக்காக வாங்காமல் இருக்கிறதே நமக்கு பெஸ்ட்டான ஒரு ஐடியான்னு நான் திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியா இருந்தாலும் கை என்ன பண்ணிடுச்சு, பரபரன்னு இருந்தது. என்ன பண்ணிட்டேன், ரெண்டு பாட்டில் வாங்கிட்டேன்.
ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உப்பு கொட்டுறதுக்கு ரொம்ப நாளாக ஜாடி வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ இந்த சைடு திரும்பினாக்கா ஒரே ஜாடியாக இருந்துச்சா.
இல்லடி, அது காமிச்சாச்சுடி.
அப்போ இன்றைக்கி எப்படியாவது ஜாடி வாங்கிடணும், வீட்டில் திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நம்ம ஜாடியை வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் உப்பு கொட்டுறதுக்கும் தூள் உப்பு கொட்டுறதுக்கும் ரெண்டு ஜாடி நம்ம வாங்கியாச்சு.
சரி, கையெடு கையெடு. அதெல்லாம் எடுத்து காமி, அதை எடுத்து. இந்த பிளேட்ஸ் எடுத்து காமி, பிளேட்டு.
அடுத்தது நம்ம வந்திருக்குது பிளாஸ்டிக் ஐட்டம் வாங்குறதுக்கு தான். இதில் ஒரு சின்ன பாக்ஸ் வாங்கணும்னு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். ஏன் வர முடியல அப்படின்னாக்கா பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஸ்கூல் இருந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டேங்கிறதுனால கவர்மெண்ட் ஆர்டர் படி செகண்ட் சாட்டர்டே லீவ் விட்ருக்குறாங்க. அதுக்காக தான் பிள்ளைங்க இருக்கும் பொழுதே நம்ம போய் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன பாக்ஸ் வாங்கணுன்னாக்கா குழந்த வச்சுருக்கேன்னா நம்ம எமர்ஜென்சிக்கு எங்கேயாவது வெளியில் போகணும் வரணுன்னாக்கா பாட்டில் அந்த மெடிசன் வந்து நம்மளால் வந்துட்டு கேரி பண்ண முடியலை. கீழே விழுந்துருது, உடஞ்சிருது, ஒழுவிடுது, அந்த மாதிரியா இருக்குது. அதனால் சின்ன ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாக்கா சின்ன சின்ன மெடிசனாக நம்ம அதில் வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம அங்கிட்டு இங்கிட்டு சாயாமல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு பாக்ஸ் வாங்கணுன்ட்டு இருந்தேன். அதையும் இன்றைக்கி நான் வாங்கிட்டேன். ஆக மொத்தத்தில் நினச்சதெல்லாமே இன்றைக்கி வாங்கியாச்சு. எப்படியோ வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் மச்சான் ஆட்டையை போட்டு வாங்கியாச்சு. வீட்டில் போய் எவ்வளோ திட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பில்லை காமிச்சு என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, முக்கியமாக ஆடி ஆஃபரில் என்ன கிஃப்ட்டு கொடுக்குறாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. வாங்க கீழே போயிட்டு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொடுத்துருக்க கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு குண்டான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற கப்பு கிளாஸ் ஐட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளோட கிஃப்ட்டு.